உயிரணுக்களுக்கு பணத்தின் தேவை என்ன? உயிரணுக்களுக்கு பணமா? நமக்கு தான் பணம் தேவை, உயிரணுவுக்கு எதுக்கு பணம் அப்படின்னு தோணும். ஒவ்வொரு உயிரணுவுக்கும் தனக்கு தேவையான செயல்பாடுகளை செய்து கொள்வதற்கு ஒரு செலவுக்கு ஒரு சக்தி தேவை. நமக்கு எப்படி ஒரு கையில் ஒரு கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா நம்ம நினைக்கிறத நம்மால் அந்த சக்தி நமக்கு கிடைக்குமோ, அதே போல் உயிரணுக்களுக்கும் சக்தி தேவை. அதற்கும் ஒரு கரன்சி இருக்குது. அதுக்கு பேர் தான் ATP, adenosine triphosphate. Adenosine ட்ரைஃபாஸ்பேட்டை உயிரணுக்களின் கரன்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிறப்போ ரூபாய் தேவைப்படும், அமெரிக்காவில் இருக்கிறப்போ டாலர் தேவைப்படும். அந்த அமெரிக்கன் டாலரை கொண்டு போய் நம்ம ஊர் அண்ணாச்சி கடையில் கொடுத்தோம்னா அவரால் அதை புரிஞ்சுக்க முடியாது, அதுக்கான பொருளை அவரால் வழங்க முடியாது. நீங்கள் இந்திய ரூபாய் கொண்டு போய் அமெரிக்காவில் ஒரு ஆப்பிள் ஷோரூமில் கொடுத்து எனக்கு ஃபோனை கொடுங்கன்னு சொன்னால் அவன் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பான். அந்தந்த நாட்டுக்கும் அந்தந்த நிலப்பகுதிக்கும் அந்தந்த இடத்திற்கும் ஒரு கரன்சி இருக்குது. நம்ம உயிரணுவுக்கு கரன்சி தான் ATP, adenosine triphosphate. இந்த உயிரணுக்களுக்கு பணத்தின் தேவை என்ன? எதுக்கு தேவை? இந்த மாதிரி ஒரு பணம் வச்சு ஏன் செலவு பண்ணணும்? நம்ம தான் சாப்பிட்றோம், சாப்பிட்றதுலேருந்து சக்தி வருது, சக்தியை வச்சு செய்ய வேண்டியதான வேலையை. எதுக்கு ஒரு பணத்தை வச்சு செலவு பண்ணணும்? வர்றதை அப்படியே அந்த உணவு பொருள்னு வரக்கூடிய அந்த எனர்ஜியை, சக்தியை அப்படியே பயன்படுத்த வேண்டியது தானே. எதுக்கு ஒரு கரன்சி மாதிரி வைத்திருந்து, எதுக்கு பணமாக வச்சிருந்து அதை செலவு பண்ணணும்? எதுக்கு பேக்கெட்டில் பணம் வச்சு செலவு பண்ணணும்? வர்றதை அப்படியே செலவு பண்ணலாமே அப்படின்னு தோணும். அதுக்கான பதில் இங்கே இருக்குது. Cells cannot capture all the energy obtained by metabolism, so they trap and use it as cellular bite size pieces. அதாவது எல்லா சக்தியுமே உயிரணுவால் ஒரே நேரத்தில் எடுத்து சேமித்து வைச்சு பயன்படுத்த முடியாது. அதனால் அது அந்த ATP கரன்சியாக மாற்றி வச்சுக்கும். தேவைப்படுறப்போ அந்த கரன்சியை செலவு பண்ணும். இப்போ நம்ம சில்லறை காசெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சில்லறை காசெல்லாம் சேர்த்து நாம் ஒரு நோட்டாக வச்சுருப்போம். அந்த நோட்டு அதிகமாக ஆகிறப்போ ஒரு 100 ரூபா நோட்டு, அது நிறைய இருக்கிறப்போ ஒரு 1000 ரூபா நோட்டு. அது மாதிரி ATPங்கிறது உடம்புக்கு வரக்கூடிய அந்த சக்தியை அது ஒரு பணமாக, ஒரு கரன்சியாக மாற்றி வைத்து தேவைப்படும் பொழுது பைட் சைஸ் பீசஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அவ்வளோ. அதுக்காக 2000 ரூபா நோட்டாக வச்சுருக்காது. அது என்ன வந்து அதோடைய செலவுக்கு செயல்பட முடியுமோ அதனை அது செய்யும். இலகுவான செயலுக்கு என்ன தேவையோ அந்த கரன்சி, அதான் ATP. Byte size பீசஸாக வச்சிருந்து அதனை செலவு செய்யும். ஸோ உயிரணுவுக்கு ஒரு கரன்சி இருக்குது, அந்த கரன்சி தான் ATP. உயிரணு cannot capture all the energy obtained by metabolism. வளர்சிதை மாற்றத்தால் வருகின்ற சக்திகள் அனைத்தையும் அதனால் பயன்படுத்த முடியாது. அதனால் அதை ட்ராப் பண்ணி கொஞ்சம் சேமித்து வைத்து பைட் சைஸ் பீசஸாக அதனை பயன்படுத்தும். பைட் சைஸ் பீசஸ்னால் சின்ன சின்ன சின்னதாக சாப்பிடக்கூடிய பைட். ஒரு பெரிய கேக் இருந்தால் அதை நம்மளால் சாப்பிட முடியாது. அது குட்டி குட்டி குட்டியாக வச்சுருந்தால் அதை பைட் பண்ணி நம்ம கடிக்கக்கூடிய ஒரு அளவீடில் அது வைத்திருக்கும். அதான் பைட் சைஸ் பீசஸ்னு சொல்கிறாங்க. நன்றி.